சனி பெயர்ச்சி வருகிற இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி பதினஞ்சு சனிக்கிழமை அன்று கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. இந்த சனி பெயர்ச்சியால் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன விதமான பலன்கள் ஏற்படும், பார்வைகள் ரீதியாக பனிரெண்டு ராசிக்கும் எந்தெந்த இடங்கள் பாதிக்கிறது என்பதை சனி சார்ட் ரீதியாக விளக்கம் உள்ளது பதிவில். அதேபோல் பாதுகாப்பு வழிமுறைகளையும் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளையும் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக சனி பாதிக்கும் ராசிகள் மேசம் ராசிக்கு இந்த வருடம் ஏழரை சனி ஆரம்பமாகிறது. மீனம் ராசி ஜென்மச் சனி காலமாக உள்ளது. கும்பம் ராசி பாதச்சனி காலமாக உள்ளது. சிம்மம் ராசிக்கு அஷ்டமச்சனி காலமாக உள்ளது. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டமச்சனி காலமாக உள்ளது. கன்னி ராசிக்கு கண்டகச்சனி காலமாக உள்ளது. எனவே இந்த ஆறு ராசிகளும், அதாவது கும்பம், மீனம், மேசம், சிம்மம், கன்னி, தனுசு ஆறு ராசிகளும் சனியால் இந்த வருடம் பாதிப்படைகிறது. சென்ற காலங்களில் பாதிப்படைந்து நிவர்த்தியாகும் ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் மகரம் ராசி ஏழரை சனியிலிருந்து நிவர்த்தியாகிறது. கடகம் ராசி அஷ்டம சனியிலிருந்து நிவர்த்தியாகிறது. விருச்சகம் ராசி அர்த்தாஷ்டம சனியிலிருந்து நிவர்த்தியாகிறது. இந்த விசுவாச வருடம் தமிழ் வருடத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலங்களை முதலில் பார்ப்போம். முதலில் சனி பெயர்ச்சி விசுவாச தமிழ் வருடம் பங்குனி பதினைஞ்சாம் தேதி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. பூரட்டாதி நாலாம் பாதத்தில் வக்கரம் உட்பட நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் சஞ்சாரம் செய்கிறது. அதேபோல் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் மொத்தம் நூற்றி இருபது நாட்கள் சஞ்சாரம் செய்கிறது. உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் நூற்றி மூணு நாட்கள் சஞ்சாரம் செய்கிறது. உத்திரட்டாதி மூணாம் பாதத்தில் இருபத்தி நான்கு நாட்கள் சஞ்சாரம் செய்கிறது. வக்கர காலம் ஆணி இருபத்தி ஒன்பது முதல் கார்த்திகை பன்னிரெண்டு வரை, அதாவது பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் வக்கர காலமாகும். இவைகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்றால், பூரட்டாதி உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் ஆக நான்கு பாதங்களில் மட்டுமே இந்த ஆண்டு சனி சஞ்சாரம் செய்கிறார். எனவே உங்கள் ராசி ரீதியாக முதல் நாலு பாதங்கள் மட்டுமே பாதிப்புகள் கடுமையாக இருக்கும். மற்றவர்களுக்கு ஒரு நாற்பது சதவீதம் முதல் அறுபது ஐம்பத்தஞ்சு சதவீதம் வரை தான் பாதிப்புகள் இருக்கும். எனவே இந்த நான்கு பாதங்கள் முதலில் உள்ளவர்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு ராசியிலும் சரி கணக்கிட்டு கொண்டு அந்த காலங்களை அறிந்தால் துல்லியமான சனியின் பாதிப்புகளை அடைய முடியும். இல்லை புரியாதவர்கள் எனது சனி பெயர்ச்சி பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக போட்டுள்ளேன். அவைகளை பார்த்து தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அடுத்தது பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி நின்ற ஸ்தானங்களும் மூணு ஏழு பத்தாம் பார்வைகள் மூலம் எந்தெந்த ஸ்தானங்களை பார்க்கிறது என்பதை பற்றி பனிரெண்டு ராசிகளுக்கும் தெளிவாக இந்த சார்ட் வெளி வந்து கொண்டிருக்கிறது. அவைகளை பார்த்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உங்களுக்கு எந்தெந்த வீடுகளை பார்த்து பாதிக்கிறது சனி என்பதை அறிந்து கொள்ளலாம். பொதுவாக இது சனி பார்வை சர்வநாசம் என்பது அனைத்து ராசிகளுக்கும் பொருந்தாது. ரிஷபம் மகரம் ராசிகளுக்கு ஸ்தான பலம் ரீதியாக நல் மூணு பதினொன்றாம் இடங்களில் நல்ல பலன்களை கொடுக்கும் அமைப்பில் சனி சஞ்சாரம் செய்வதால் அவர்களுக்கு நன்மைகளைத்தான் அந்த ஆதிபத்திய ரீதியில் ஓரளவாவது செய்வார். அதேபோல் துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் நின்று சஞ்சரிப்பதால் வெற்றிகளை கொடுப்பார். விடாமுயற்சிகளால் அந்த ஸ்தானங்கள் அந்த ஆதிபத்தியங்களுக்கு அவர் நல்ல யோக பலன்களைத்தான் தருவார். ஆனால் மற்ற ராசிக்காரர்களுக்கு அந்த பா பார்வைப்படும் ஸ்தானங்கள் ஓரளவாவது சர்வநாசம் செய்யாவிட்டாலும் ஒரு நாசத்தை உண்டு பண்ணக்கூடிய அம்சம்தான். மற்றபடி அந்த ஸ்தானங்களுக்கு குரு பார்வையோ அல்லது புதன் சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் தொடர்போ அந்த ராசிகளுக்கு பட்டால் அந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். எனவே பனிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த பார்வைப்படும் ஸ்தானங்களை அறிந்து கொண்டு அந்த ஸ்தானங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதா மற்ற பார்வை இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு தெளிவாக புரிய முடியாதவர்கள் எனது சனி பெயர்ச்சி பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனி பதிவாக போட்டுள்ளேன். அதேபோல் நிவர்த்தி செய்யும் வழிமுறைகள் என்னவென்றால், உங்களுடைய நட்சத்திரம் ரீதியாக தாராபலம் உள்ள நட்சத்திர நாட்கள் அதில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நட்சத்திர நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரே பதிவில் அனைத்து இதையும் போட முடியாது. எனவே ஒவ்வொரு ராசி ரீதியாக ஒவ்வொரு நட்சத்திரம் ரீதியாக உங்களுக்கு நல்ல நாட்கள் யோக நாட்களை குறிப்பிட்டுள்ளேன். அந்த நாட்களில் சுப காரியங்களை செய்யுங்கள். நிச்சயமாக அசுப காரியங்களை அசுப நாட்களில் செய்ய வேண்டாம். இதுவே நீங்கள் பாதுகாப்புடன் செயல்படுவதற்கு உதவும் குறிப்பாகும். அடுத்ததாக சனிக்கு பிடிக்காத விஷயம் முதலாளித்துவம். தொழில் ரீதியாக செய்பவர்கள் நிச்சயமாக தசாபுத்தி ஆய்வு செய்துதான் தொழில் விருத்தியோ பெரிய முதலீட்டிலோ செய்ய வேண்டும். புது தொழில் ஆரம்பிப்பவர்களும் அஷ்டமச்சனி ஜென்மச்சனி காலங்கள் நடப்பவர்கள் சிம்மம் மீனம் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டுகளில் தொடங்க முடியாது, தொடங்கக்கூடாது. அதேபோல் மற்ற முது சுப காரியங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்றாலும் உங்கள் சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி ஆய்வுகளை தெரிந்து நீங்கள் செயல்படுவது சிறப்பான வழிமுறையாகும். பொதுவாக முதலாளித்துவம், அதிகாரம், ஆணவம் இந்த போக்குகளை நீங்கள் கைவிட வேண்டும். முன்கோபம், முரட்டுத்தனம், அவசரத்தனத்தையும் கைவிட்டு தான தர்மங்கள் செய்து உங்கள் புண்ணிய பலத்தை வளப்படுத்தலாம். மேலும் திருநள்ளாறு, குச்சனூர் போன்ற ஸ்தல வழிபாடுகள் முடிந்தவர்கள் செய்யுங்கள். அல்லது முடியாதவர்கள் நவக்கிரக வழிபாடுகள் ஆஞ்சநேயர், விநாயகர், போன்ற வழிபாடுகள் செய்தும் ஓரளவுக்கு சனி பகவானுக்கு விரதம் இருந்தும் தான தர்மங்கள் அந்த காரகத்துவ ரீதியில் செய்தும் நீங்கள் அதாவது வயதானவர்களுக்கு உதவியும் நீங்கள் நற்பலன்களை பெறலாம். வாழ்த்துக்கள்.